பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். முக்கியமா கிறிஸ்துவ திருமண காரியங்கள்ல, கிறிஸ்துவ திருமணங்களில் ஞானஸ்தான சான்றிதழை பார்த்து விட்டு தான் திருமணம் செய்வாங்க. கரெக்டா தம்பி ஞானஸ்தானம் எடுத்திருக்காரா, மணப்பெண் மணவாட்டி மாப்பிள்ளை ஞானஸ்தானம் எடுத்திருக்காங்களா, இதெல்லாம் செக் பண்ணுவாங்க. அப்ப ஞானஸ்தானம் கிறிஸ்துவ உலகில் ஒரு முக்கியமான இடத்தை வகிக்கிறத பார்க்கலாம். அந்த ஞானஸ்தானத்துக்கு முக்கியத்துவம் நாம் கொடுக்கும்போது கர்த்தர் நமக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். சரிங்களா? கலாத்தியர் 3:27 உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்தானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்துக் கொண்டீர்களே. பேதுரு 1 பேதுரு 3:21 என்ன சொல்வாரு? அதற்கு ஒப்பானையான ஞானஸ்தானமானது மாம்ச அழுக்கை நீக்குதலாயிராமல் தேவனை பெற்றும் நல் மனசாட்சியின் உடன்படிக்கையாய் இருந்து இப்பொழுதும் நம்மை இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலிலே ரட்சிக்கிறது. உயிர்த்தெழுதும் போது இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுதல்ல, அதன் மூலியமா அந்த ஞானஸ்தானமானது நம்மை ரட்சிக்கிறது. சரிங்களா? நாம் ஞானஸ்தானத்தை எடுக்கும் பொழுது நாம் மறைமுகமாக சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறோம். சரிங்களா? இந்த பாவ மன்னிப்பின் நிச்சயம்தான் ஞானஸ்தானம். ஆன்மாவை கழுவுதல். தெளிப்பு ஞானஸ்தானம் ஒருபோதும் வேதத்தில் சொல்லப்படவில்லை. இந்த ஞானஸ்தானம் எதை எதெல்லாம் குறிக்குது? முதலாவது சீசராகிறதை குறிக்குது. சீசராகி தான் ஞானஸ்தானம் கொடுக்கணும். அடுத்து ரெண்டாவது எது அப்படின்னா தேவன் நம்மேல் பிரியமா இருக்கிறார் அப்படிங்கிறத குறிக்குது. இப்ப பாத்தீங்கன்னா லூக்கா 3ஆம் அதிகாரத்துல இவரில் பிரியமா இருக்கிறேன். இந்த இடத்துல ஒரு 3 சாட்சிகளை பார்க்கலாம். வானத்திலிருந்து பிதா பேசுவாரு, கீழே குமாரன் இருக்காரு, அங்கே பரிசுத்த ஆவியானவர் ரூபம் கொண்டு, அழகான வார்த்தை இருக்கும், பரிசுத்த ஆவியானவர் ரூபம் கொண்டு புறாவை போல் இறங்கினார். அப்ப பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானோட சங்கமத்தை ஞானஸ்தானத்துல நம்ம பார்க்கலாம். அப்ப தேவன் பிரியப்படுகிறார். முன்னாடி சொல்லல, சரிங்களா? ஞானஸ்தானம் எடுக்கும் போது தன்னுடைய குமாரனை பார்த்து சொல்றாரு, இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன். அடுத்து பார்க்கலாம், இந்த ஞானஸ்தானம் என்பது மறுபிறப்பை காட்டுகிறது. மறுஜென்ம முழுக்கு. தீத்து 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல மறுஜென்ம முழுக்குன்னு போட்டிருக்கும். எபேசியர் 5:26 தண்ணீர் முழுக்குன்னு போட்டிருக்கும். தண்ணீர் முழுக்குன்னு போட்டிருக்குமே தவிர ரெண்டுலையுமே மறுஜென்ம தெளிப்பு, தண்ணீர் தெளிப்பு அப்படின்லாம் போட்டிருக்காது. அடுத்து பார்க்கலாம், நல் உடன்படிக்கையை காட்டுது. 1 பேதுரு 3:21 நல் உடன்படிக்கையின் பிரமாணத்தை காட்டுது. ஏன்னா முதல்ல பழைய ஏற்பாட்டு உடன்படிக்கை மிருகத்தின் ரத்தத்தினால் ஆனது. மிருகத்தோட ரத்தமே பாவத்தை கழுவுனா, ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மார்க் 16:16 விசுவாசம் உள்ளவர்களாகி ஞானஸ்தானம் பெறணும். ஞானஸ்தானம் எதை குறிக்குது? ரட்சிப்பை குறிக்குது.